எல்லோரும் ஒற்றுமையாக செயல்பட வேண்டும் நாடு நன்வழியிலே முன்னேற வேண்டும் என்று நான் கருப்பப்படுகிறேன் அதுபோலவே நம்முடைய ஐயா தங்குவேல் ஐயாவும் சந்தோஷன் ஐயாவும் கேட்டுக்கொண்டிருக்கிறேங்க அந்த ஒற்றுமையை வலியுறுத்தும் ஒரு பாடல் உன்னா இருக்க கத்துக்கணும் இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும் உன்னா இருக்க கத்துக்கணும் இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும் காக்கா கூட்டத்தை பாருங்க காக்கா கூட்டத்தை பாருங்க அதுக்கு கத்து கொடுத்தது யாருங்க காக்கா கூட்டத்தை பாருங்க அதுக்கு கத்து கொடுத்தது யாருங்க உன்னாயிருக்க கத்துக்கணும் இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும் விட்டு வெளியே வந்தால் நானும் நடக்கலாம் தெரிஞ்சு நடந்துகிட்டால் நல்லாயிருக்கலாம் வீட்டு விட்டு வெளியே வந்தால் நானும் நடக்கலாம் அந்த நாளும் தெரிஞ்சு நடந்துகிட்டால் நல்லா இருக்கலாம் முன்னை கேட்டு என்னை கேட்டு உருவம் நடத்தும் நாடகத்தை நிறுத்த முடியுமா உன்னா இருக்க கத்துக்கணும் அந்த உண்மையை சொன்னா தன்னை போல பிறரை இன்னும் தன்மை வேண்டுமே தன்மை வர உள்ளத்திலே கருணை வேண்டுமே தன்னை தன்மை உள்ளத்தில் செல்வம் வேறில்லை போல மனம் படைத்தான் செல்வம் வேறில்லை இது புரிந்து கொண்ட ஒருவனை போல் மனித பேரில் இருக்க கத்துக்கணும் அந்த உண்மையை சொன்ன ஒத்துக்கணும் கொஞ்ச நேரம் காற்றடித்து ஓய்ந்து போகலாம் வானில் டித்து ந்து போகலாம் வானில் போடிவரும் மேகங்களும் கலைந்து போகலாம் நேற்று இருக்க கத்துக்கணும் அந்த உண்மையை சொன்ன ஒத்துக்கணும் காக்கா கூட்டத்தை பாருங்க அதுக்கு கத்து கொடுத்தது யாருங்க இருக்க கத்துக்கணும் அந்த உண்மையை சொன்ன ஒத்துக்கணும்